சொல்லு மச்சான், நல்லா இருக்கியா?
ஃபேக்ட்ரி.
என்ன
அண்ணா நீ கேட்டீங்கண்ணே பைன் ஃபாரஸ்ட்டு சீதண்ணே பைன் ஃபாரஸ்ட்
ஈஸ்ட் பாஸ்வேர்டு
சொல்லு மச்சான், நல்லா இருக்கியா?
கேட்டில்ல, இதுதான்
நீ என்னமோ கேட்டியா? என்ன சங்கரு?
பாஸ்வேர்டு தப்புன்னு
என்ன மச்சான்? இல்லை மச்சான், அந்த நம்பர் ஒர்க் ஆகலடா.
வீடியோ வரோம்னு. சங்கரு இந்த வீடியோ சங்கரு.
ஃப்ரெண்டு பேரில் எடுத்தது, ஃப்ரெண்டு பேரில் எடுத்ததுடா.
இந்த இதுலேருந்து எடுத்துக்கலாம். பேசாமல் இருந்தோம்னா அதுவே கவர் ஆகும்.
ரீவெரிஃபிகேஷன் கேட்டுச்சு, அதனால மச்சான். நான் புது நம்பர் உனக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன் பாரு, அது கால் போகும். ஆமாம், அதே தான்டா, அதே தான்டா. சொல்லு. ஏற்காடுடா.
எஸ்டேட்டு தான்.
ஊரில் இருந்தான், சென்னையில். ஆ, சென்னையில் இல்லை மச்சான், ஊரில் இருந்தான் மச்சான்.
என்னது
ரோடு போகிற போது
ஆமாண்ணே அடிச்சிடுறேன்.
ஆமாம், நான் மாதிரி தான் 5 வருஷம் ஆச்சேடா.
அண்ணா இது கீழே இறங்க மாதிரி தோணுதுண்ணே, கீழே இறங்கி போயிட்டு இருக்க மாதிரி தோணுது.
ஆ வெளியே வரணும்ல.
ஆமாம்,
இல்லை, அண்ணன் வீடு தானே, காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க.
அந்த அருவிக்கு மேலே தான் அந்த லேக்கு.
அழுக்கு மேலே தானே?
அதான் மச்சான்.
அப்புறம் மேலே தான் போகணும்.
அழகு, இது நம்ம அந்த ரவுண்டான இருக்குல்ல அழகு, ரவுண்டான கொஞ்சம் தூரத்தில் லேக்கு.
எங்கே இருக்க?
சரி, லொக்கேஷன் போட்டு எதுக்கும் மாறி போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, டைம் இல்லை.
சரி மச்சான், இரு, வந்துட்டு உனக்கு அடிக்கிறேன்.
நம்ம இந்த வழியில வரவே இல்லையே,
எது
மேலே இருக்கேன் மச்சான்.
இந்த லைனில்
இதெல்லாம் நைட் வந்தோம், நைட் இதெல்லாம் வந்தோம்,
வரல. நீ இது நாளை முடிச்சுட்டு இருந்தேன்,
இதெல்லாம் வந்தோம்,
ஆனால் வரலங்கிறப்ப இதெல்லாம் வந்தேன்னா
இதில் தான் அழகு வந்தோம்.
ஹலோ,
வரலடா.
ஏமா இருக்கா? இதில் வந்து அண்ணன் இப்படி விட்டு இப்படி திருப்பினா அப்படின்னா
சொல்லு மச்சான்.
சரி, லொக்கேஷனை போட்டுக்க லேக்குக்கு.
இப்போதான் மச்சான்
லொக்கேஷன் போடுறா.
லேக்குக்கு போகணும்.
நைட்டு தான் வந்தேன்.
நான் தான் சொல்கிறேன் வரவே இல்லைங்கிறல்ல.
புரியல. வந்தான், ஒரு வேலையாக வந்தான். ஆமாம், பார்த்து வந்து சும்மா அப்படியே ஜாலியாக ஒரு ட்ரிப்பு. இல்லைடா, 3 மணிக்கு தான் வந்தோம். ரூம் எடுத்து தூங்கிட்டு இப்போ தான் போயிட்டுருக்கு. போய் பார்த்துட்டு என்னான்னு அடிக்கிறேன். ஃபோட்டோ எடுத்து போகிறேன். ட்ராவல்னா குன்றத்தூரில் தான் கேட்கணும். எங்கே போகணும்?
இந்த ரூட் தான்டா வந்து இது அப்படி தான் வந்து.
ஆ
அலாஸ்தியா தம்பிகிட்ட வேணா நான் கேட்டு பார்க்குறேன்.
இதெல்லாம் வந்தோம். அதான் இல்லை,
ஓகே மச்சான். சரி, அதான் நான் உனக்கு ஃபோன் நம்பர் அனுப்பிச்சி விட்றேன், பேசிட்டு நீ அவன்கிட்ட பேசு.
ரொம்ப
ஒருவேளை ஆப்பு பிரச்சனையாக இருக்குது.
காடு இல்லை.
சரிடா, ஓகே.
ஓ, ரேஷன் கடையாக இருக்கா?
சொல்லுடா சார். லீவு.
ஏங்க லேக்கு தானே போட்டேன்.
ம், பார்த்துக்க மேலே.
ஆமாம்.
எத்தனை கிலோமீட்டர் காமிக்கிற வந்து?
பாப்பா இவன் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர்ண்ணே இவன்
ஏற்காடு.
1.5 கிலோமீட்டர் பக்கத்தில்.
போட்டதுபடி.
சும்மா அப்படியே வந்து ஒரு வேலையாக இருந்தால் அப்படியே போயிட்டு வரேன். ஏன் புரியலை? ஏன் வேறு அடிச்சிருப்பாரு அவர். கொடுத்துட்டியா இல்லையா? ஆ சரி. ஏன்? ஆ ஆ ம். நான் அப்போ ராமண்ணன்ட்ட கேட்குறேன் என்னன்னு.
லட்சு வந்துட்டாரா?
நான் அவர்கிட்ட பேசுகிறேன், பேசிட்டு சொல்கிறேன்.
கௌதமே லட்சு பாய் வந்துட்டாரா? இப்போ யார்கிட்ட பேசுனேன்?
தெரிலண்ணே. தஞ்சாவூர்லேருந்து அடிச்சாங்கண்ணே.
அதாவது மிளகு பற்றியா இல்லையா? மிளகு செடி.
லட்சுமணன் அடிக்காங்கண்ணே.
இல்லை, இப்போ ராமுக்கு தான் ஃபோன் பண்ண போகிறேன்.
ஆ ஆமாண்ணே.
அவர்கிட்ட கேட்டால் தெரிஞ்சிருமே லட்சு வந்திருக்காரான்னு.
ஆ.
லட்சு பாய்.